ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரட்டை தனயோகம், இரட்டை மணி ட்ரையாங்கிள். அதாவது ஒருவர் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே கைரேகையினுடைய அமைப்புப்படி உள்ளங்கையில் ராகுமேட்டில் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் அப்படின்ற முக்கோணம் அமையணும். அப்படி மணி ட்ரையாங்கிள்ன்ற அந்த முக்கோண அமைப்பு ஸ்ட்ராங்காக உள்ளங்கையில் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக அழகாக அமைஞ்சிருந்ததுன்னா கட்டாயம் அவங்க மிகப்பெரிய செல்வந்தர் ஆவாங்க. செல்வந்தர் அப்படின்றது என்னன்னா, தன்னுடைய செலவுக்கு போக பல மடங்கு பேங்க்கில் சேவிங் ஆச்சுன்னா அவங்க எல்லாமே செல்வந்தர் தான். அதுக்காக ஆயிரம் கோடி வந்தாலும் விஜய் மல்லையா மாதிரி கடனாளியாக இருந்ததுன்னா அதெல்லாம் செல்வந்தர் அப்படின்னு ஏற்றுக்க முடியாது. தன்னுடைய செலவுக்கு போக எந்த கடனும் இல்லாமல் பேங்க்கில் நிறைய பேலன்ஸ் இருந்து ஓரளவு சொத்து பத்து இருந்தால் அவங்க செல்வந்தர் தான். அதனுடைய அடிப்படையில் படத்தில் காட்டியுள்ளவாறு ஒருவருக்கு முக்கோணம் அப்படின்ற மணி ட்ரையாங்கிள் இருந்ததுன்னா சிறந்த செல்வந்தர் ஆவாங்க. அதுவே டபுள் வட்டி, மீட்டர் வட்டி, கந்து வட்டி மாதிரி அந்த முக்கோணத்துக்கு கூட இன்னொரு முக்கோணம் இருந்தால் அது மல்டிபிள் ஆகும். அந்த முக்கோணத்துக்கு கூட அடிஷ்னலாக இன்னொரு முக்கோணம், இன்னொரு மணி ட்ரையாங்கிள், அந்த ஏற்கனவே இருக்கிற மணி ட்ரையாங்கிள் கூட சின்னதாகவோ பெருசாவோ இன்னொரு மணி ட்ரையாங்கிள், இன்னொரு முக்கோணம் இருந்ததுன்னா அது உங்ககிட்ட இருக்கிற பணத்தை மல்டிபிள் பண்ணும். ஒரு கோடி வச்சுருந்தா ஐம்பது கோடி ஆக்கும், ஐம்பது கோடினா நூறு கோடி ஆக்கும், நூறு கோடினா ஆயிரம் கோடி ஆக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அமைப்பு தான் டபுள் மணி ட்ரையாங்கிள். இப்படிப்பட்ட டபுள் மணி ட்ரையாங்கிள் சிறு தொழில்களுக்கு இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடி இரநூறு கோடி பிஸ்னஸை டேர்ன் ஓவர் பண்ணுற மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கும் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், பிஸ்னஸ் மேக்னட், அதிகாரமிக்க நடிகர்களுக்கும், அதாவது நடிகர்களும் பெரிய ஆளுங்க தான், தொழில் செஞ்சு தான் பணம் சம்பாதிக்கணும் இல்லை, நடிப்புன்ற அந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஒரு தொழிலை பண்ணியே பல நூறு கோடி சம்பளத்தை வாங்கிறாங்க நடிகர்கள். ஸோ மிகப்பெரிய விஐபி நடிகர்களுக்கும் மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மாத்திரம்தான் இது போன்று இரட்டை தனரேகை அமையும். இப்படிப்பட்ட இரட்டை தனரேகை அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் மல்டி மில்லியனரா பில்லியனரா உங்களுக்கு வரவை விட லாபம் அதிகரிக்கும். செலவு நீங்கள் செலவு செஞ்சது போக எண்ண முடியாத அளவுக்கு மணி ட்ரையாங்கிள் உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதே போல் அதுக்கு அடிஷ்னலாக இன்னொரு முக்கோணம் அது சூரிய மேட்டை நோக்கியோ அல்லது சனி மேட்டை நோக்கியோ அமைஞ்சிருந்ததுன்னா மிகப்பெரிய ஆசி அந்தஸ்து, பல இடங்களில், நாடெங்கும் பல இடங்களில் நிலம் வாங்கி போடுவாங்க, பில்டிங் வாங்கி போடுவாங்க, சொத்து பத்து சேரும். அப்படிப்பட்ட அற்புதமான அமைப்பு தான் இந்த மிகப்பெரிய முக்கோணம். அதாவது உள்ளங்கையில் இருக்கிற மணி ட்ரையாங்கிள், அதுக்கு அடிஷ்னலாக ஒரு ட்ரையாங்கிள், அதுக்கு அடிஷ்னலாக மிகப்பெரிய ஆசி அந்தஸ்தை சொத்து பத்தை குறிக்கூடிய மிகப்பெரிய முக்கோணம் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து பல ஆயிரம் கோடிக்கு அதிபராகக்கூடிய மிகப்பெரிய யோகம். இந்த யோகம் உங்களுக்கு இருந்தால் டெஃபினட்டாக அது போய்க்காது. நீங்களும் மிகப்பெரிய மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆவீங்க. அடிஷ்னலாக இவருக்கு ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பு சூரியமேட்டில் ஏற்பட்டிருக்கு பாருங்கள். இது போன்ற ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பு, டபுள் மணி ட்ரையாங்கிள், ப்ராப்பர்ட்டி குறிக்கக்கூடிய முக்கோணம், இது எல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு அளவிட முடியாத அளவுக்கு நிலபுலன், வீடுமனை, வாகனம், பல இடங்களில் பில்டிங், பல இடங்களில் ஏக்கர் கணக்கில் நிலம். ஏக்கர்னால் ஏதோ வில்லேஜ் சைடில் அவுட் ஆஃப் சிட்டியில் இல்லை, மெயின் சிட்டிக்குள்ளவே பல கிரவுண்டு, இடம், சொத்து, ஆசி அந்தஸ்தை தரக்கூடிய மிக அற்புதமான ரேகை தான் இந்த மிகப்பெரிய ஸ்டார் போன்ற அமைப்பும் மிகப்பெரிய முக்கோணமும் டபுள் மணி ட்ரையாங்கிள் அமைப்பும். இதுபோல் அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்களும் மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.